بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا، والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله حزب الله، ما بعد. فيقول الله سبحانه وتعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. صدق الله العلي العليم. மேலான அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹுடைய பெரியோரு கிருபைதான் நாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்தவர்களாக ரமலானுடைய முதலாவது நாளிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, ரமலானுடைய பாக்கியம் என்பது அல்லாஹு தாலா எல்லாருக்கும் கொடுப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இரண்டு மாதங்கள் துஆ கேட்டு அடைந்து கொண்ட ஒன்றுதான் இந்த ரமலானுடைய பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. சலஃபு சாலிஹீன்களுடைய வரலாறுகள் ஆறு மாதம் துஆ கேட்டு அடைஞ்சு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நாங்க எங்களை எத்தனை பேர் துஆ செய்தோம், துஆ செய்யவில்லையோ தெரியாது. அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். இது ஆகப்பெரிய ஒரு பாக்கியம். நாங்க ஒவ்வொருத்தர் நினைக்கணும், இது என்னுடைய வாழ்வினுடைய கடைசி ரமலான் என்பா நினைக்கும். சென்ற ரமலான்ல எங்களோடு இருந்தவர்கள் இந்த ரமலான்ல எத்தனையோ பேர் கபருடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற ரமலானிலே தலை நோன்புக்கு இருந்தவர்கள் இந்த ரமலானிலே அவர்கள் எங்களோடு இல்லை. அன்பான சகோதரர், தராவீஹ் தொழுகையில ஈடுபட்டவர்கள் இந்த ரமலானிலே அவர்கள் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அல்லாஹ் எனக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தந்திருக்கிறார். ரமலானுடைய பெருமதி எந்த அளவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இரண்டு சஹாபாக்கள் ஒரே சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், ரெண்டு பேர் ஒரே சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ரெண்டு பேர் யுத்தத்துல கலந்து கொள்றாங்க. ஒருத்தர் யுத்தத்துல வெட்டப்பட்டு ஷஹீதாக மௌத்தாகிறாரே, இன்னும் ஒருத்தர் யுத்தத்திலிருந்து அப்படியே திரும்பி வாரார். திரும்பி வந்தவரு இன்னும் ஒரு வருடம் உலகத்துல உயிரோடு வாழ்றாரு. அவரு உலகத்துல நோயுற்ற நிலைமையில அவர் வஃபாத் ஆகிறார். ரெண்டு பேருமே வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனா ஒருத்தருடைய வஃபாத் முந்திய ஒரு வருடம், இவருடைய வஃபாத் பிந்திய ஒரு வருடம். அன்பான சகோதர பெரியார்களே, நபியுடைய காலத்துல ஒரு சஹாபி இரண்டு பேரை கனவுல காண்டார்.
ஷஹீதாகி மௌத்தானவரை விட நோயுற்ற நிலைமையில் ஒரு வருடம் பிந்தி வஃபாத்தானவர் முன்னதாக சொர்க்கம் நுழைவதை கனவுல காண்றார்.
விட நிலைமையில் ஒரு வருடம் வஃபாத்தானவர் முன்னதாக கனவுல காட்டுறார்.
காலையில ஆச்சரியத்தோடு நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வாராரு.
காலையில் அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வாராரு.
வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு ஆச்சரியமான கனவை கண்டேன்.
ரசூலுல்லாஹ், கனவை கண்டேன்.
ஷஹீதானவரை விட ஒரு வருடம் உலகத்தில் வாழ்ந்து நோயுற்ற நிலைமையில் வஃபாத்தானவர் முன்னதாக சொர்க்கம் நுழைவதை கண்டேன் யா ரசூலுல்லாஹ் என்பார் சொல்லிக்கார்.
விட வருடம் உலகத்தில் வாழ்ந்து நிலைமையில் வஃபாத்தானவரே முன்னதாக நுழைவதை கண்டேன் யா ரசூலுல்லாஹ் என்பார் சொல்லி.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது?
அவர்கள் கேட்டார்கள், என்ன ஆச்சரியம்?
அவரை விட இவர் ஒரு வருடம் உலகத்தில் கூடுதலாக வாழ்ந்திருக்கிறாரே, ஒரு ரமலான் கூடுதலாக இவர் நோற்றிருக்கிறாரே, அந்த ரமலானின் காரணமாகத்தான் இவர் முன்னதாக சொர்க்கம் நுழைந்தார் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கார்.
கூடுதலாக வாழ்ந்திருக்கிறாரே, ரமலான் கூடுதலாக இவர் நோக்கியிருக்கிறாரே, ரமலான் காரணமாகத்தான் முன்னதாக
அதனால் அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, ரமலான் என்பது இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
அதனால் பெரியார்களே, ரமலான் என்பது பெரிய ஒரு பாக்கியம்.
இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனை ரமலானை நாம் அடைஞ்சிருக்கிறோம் என்பதை நாங்கள் சிந்திக்கிறோம்.
வாழ்க்கையில் என்பதை நாங்கள் சிந்திக்கிறோம்.
வாழ்க்கையில முப்பது ரமலான், நாற்பது ரமலான் என்று வாழ்க்கையில நாங்க எத்தனையோ ரமலான்களை அடைஞ்சிருக்கிறோம்.
வாழ்க்கையில நாங்க ரமலான்களை அடைஞ்சிருக்கிறோம்.
எந்த ரமலானுடைய நோன்பு என்ன அல்லாஹுவை திருப்திப்படுத்திய நோன்பாக கழிச்சிருக்கிறேன் என்பதை சிந்திக்கிறோம்.
நோன்பு அல்லாஹுவை திருப்திப்படுத்தி நோன்பாக கழிச்சிருக்கிறேன்.
எத்தனை நோன்பில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நான் அடைஞ்சிருக்கிறேன், எத்தனை நோன்பில் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெற்றிருக்கிறேன், எந்த நோன்பின் காரணமாக அல்லாஹ் என்ன நரக விடுதலையை தந்து நீ நரகத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாய் என்பதாக அல்லாஹ் எனக்கு பட்டம் தந்திருக்கிறான் என்பதை யோசிக்கணும்.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நான் அடைஞ்சிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெற்றிருக்கிறேன். அல்லாஹ் விடுதலையை தந்து அல்லாஹ் எனக்கு என்பதை யோசிக்கிறேன்.
வாழ்க்கையில நாங்க ரமலான்களை கறக்கிறதல்ல அன்பான சகோதரர்களே.
நடக்கிறதெல்லாம் சகோதரர்களே, வாழ்க்கை
வாழ்க்கையில இத்தனை ரமலான் நான் அடைஞ்சு கொண்டேன் என்பது பெருமை அல்ல.
அல்ல.
ஆனால் எந்த ரமலான்ல நான் அல்லாஹுவை திருப்திப்படுத்திய ரமலானாக என்னுடைய ரமலான் கழிந்திருக்கிறேன் என்பதை சிந்திக்கணும்.
ஆனால் நான் அல்லாஹ்வை ரமலான் கழித்திருக்கிறேன் என்பதை சிந்திக்கிறேன்.
அதனால இன்றைக்கு முதலாவது நாள் ரமலானுடைய முதலாவது பிறை, முதலாவது நோன்பை நோட்டிருக்கிறோம்.
அதனால முதலாவது நாள் பிறை இருக்கிறோம்.
எம்முடைய வாழ்வில நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும், இந்த ரமலான் அல்லாஹ் எனக்கு தந்த பெரிய ஒரு பாக்கியம், இது என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி ரமலான்.
வாழ்வில நாங்கள் ஒவ்வொருத்தரும் வேண்டும். அல்லாஹ் எனக்கு ஒரு பாக்கியம், வாழ்க்கையினுடைய கடைசி ரமலான்.
நான் உலகத்தில் அடுத்த ரமலான் ஒன்று எனக்கு இல்ல, இந்த ரமலானை நான் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நோன்பை கழிக்கணும்.
நான் ரமலான் இல்ல, நான் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நோன்பை கழிக்கணும்.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஒவ்வொரு அமல்களை செய்யக்கூடிய சமயத்துல அவ்வாறுதான் கழிக்க வேண்டும் என்று சொல்லி காட்டினான்.
அவங்க அமல்களை சொல்லிக்காட்டு.
நாங்க சுபஹ்வுடைய தொழுகையை தொழுதோம்.
தொழுதோம்.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எப்படி சொன்னாங்க?
அவங்க எப்படி சொன்னாங்க?
சல்லி கஸலாத்தில் முவத்தியா, உலகத்திலிருந்து பிரியாவிட கொடுக்கக்கூடியவருடைய தொழுகையை போல நீங்க தொழுது கொள்ளுங்கோ, இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி தொழுகை, இதற்கு பின்னால எனக்கு ஒரு தொழுகை ஒன்று இல்ல, நான் கடைசி தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டு என்பா நினைச்சு தக்பீரை கட்டிக்கொள்ளுங்க என்பா சொல்லி.
கொள்ளுங்கோ, வாழ்க்கையுடைய தொழுக இல்ல, நான் கடைசி கற்றுக்கொள்ளுவேன்.
இது என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி ரமலான், இது அடுத்த ரமலான் எனக்கு இல்ல என்பதாக நினைத்து நாங்கள் இந்த ஒவ்வொரு நோன்புகளையும் கழிக்க வேண்டும்.
ரமலான் இல்ல கழிக்க வேண்டும்.
அப்பதான் எங்களுடைய நோன்புகள் பெருமதி வாய்ந்த நோன்புகளாக இருக்கும், எங்களுடைய அமால்கள் பெருமதி வாய்ந்த அமால்களாக இருக்கும்.
நோன்புகளாக இருக்கும், அமல்களாக இருக்கும்.
அன்பான சகோதர பெரியார்களே, இந்த ரமலான் சென்றுவிட்ட ரமலான்களை போல் அமைந்திடக் கூடாது.
பெரியார்களே, ரமலான் போல் கூடாது,
அமல்களை கொண்டு ஹயாத்தாக்கக்கூடிய ரமலான்களாக இருக்க வேண்டும்.
ரமலான்களாக இருக்க வேண்டும்.
நல்ல விடயங்களை கொண்டு ஹயாத்தாக்கப்படக்கூடிய ரமலான்களாக இருக்க வேண்டும்.
ரமலான்களாக இருக்க வேண்டும்.
சகருடைய நேரத்திலிருந்து இரவுடைய தூக்கம் வரைக்கும் எங்களுடைய ஒவ்வொரு நேரங்களும் பிரயோஜனமாக கழிய வேண்டும்.
நேரத்திலிருந்து வரைக்கும் கழிய வேண்டும்.
அமல்கள் ஒவ்வொன்றிலை நாங்க உற்சாகமாக ஈடுபட வேண்டும்.
ஈடுபட வேண்டும்.
எங்களுடைய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ்விடத்தில் செய்யும் போது அல்லாஹ் இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டுடு என்று துஆ செய்து செய்து நாங்க துஆ செய்து அமல்களை செய்ய வேண்டும்.
செய்து
அன்பான சகோதரனே, அல்லாஹ் எந்த அமலை ஏற்றுக்கொள்வான், எந்த அமல்களின் மூலமா அல்லாஹ் எங்களை தூக்கி வீசுவான் என்பது தெரியாது.
சகோதரனே, கொள்வான் தெரியாது.
அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், பயந்து பயந்து அமல் செய்யுங்க என்பா சொல்லி காட்டினார்.
அவர்கள் சொன்னார்கள், சொல்லி காட்டினார்.
எந்த அமல் அல்லாஹ் என்ன நம்ம ஏற்றுக்கொள்வான் என்பது தெரியாது.
தெரியாது.
நாம் அளவோடு அமல் செய்திருப்போம், ஆனால் ஒரு சின்ன ஒரு விடயம், நாங்க செய்த ஒரு தவறு எங்களுடைய முழு அமல்களையும் அது அல்லாஹு தஆலா பாழாக்கி விட்டுருவான்.
ஆனால் விடயம் தவறு, பாழாக்கி விட்டார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஹதீஸ் இருக்கிறது.
நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர் சொல்லி காட்டினார்கள், ரமலானுடைய மாதம் வந்து விட்டாலே நாதா முனாதி விஸ்ஸமா, வானத்திலே ஒரு அழைப்பார் அழைப்பு விடுக்கிறார்.
காட்டினார்கள், வானத்திலே இருக்கிறார்,
யா பாகியல் கைர் அக்பில் வயா பாகிய ஷர் அக்சிர், நலவுகளை செய்யக்கூடியவர்களே நலவின் பால் முன்னேறி வாருங்கள், முன்னோக்கி வாருங்கள் என்பதாக அந்த மலக்கு அழைப்பு விடுக்கிறார்.
பாருங்கள் இருக்கிறார்.
யாய் பாவிகளே, பாவம் செய்யக்கூடியவர்களே, உங்களுடைய பாவத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் யாவது நீங்க குறைச்சு கொள்ளுங்க என்பா சொல்லி காட்டுகிறார்.
பாவிகளே, பாவத்தை
அன்பான சகோதரி பெரியார்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸை கொண்டு வருகிறார்கள்.
பெரியார்களே வருகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு இமாம்களும் பயப்பட்டாங்க.
சொன்னார்கள், பயப்பட்டார்.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை கியாமத்து நாளையில ஒரு மனிதன் நிறைய அமல்களோடு வருவான் என்பா சொல்லி, மலை போல அமல்களோடு வருவான்.
அவர்கள் நாளையில ஒரு மனிதன் வருவான் சொல்லி வருவான்.
ஆனால் அவன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்திருப்பான்.
ஆனால் அவன் இருப்பான்.
அந்த அமல்கள் இருந்து அல்லாஹு தாலா அந்த மனிதனுடைய அமல்கள் இருந்து அந்த மனிதனுக்கு கொடுத்துடுவான்.
கொடுத்துடுவான்.
இவ்வாறு இவர் செய்த அநியாயத்துக்கு ஏற்றவாறு இவருடைய அமல்கள் இருந்து அல்லாஹ் கொடுத்து கொடுத்து போயிடுவான்.
இவ்வாறு அநியாயவாறு அல்லாஹ் போயிடுவான்.
கடைசியாக இவரிடம் அமல்கள் இருக்க மாட்டாது.
மாட்டாதே.
ஆனால் இவர் செய்த அமல் அநியாயங்கள், இவர் செய்த பாவங்கள், இவர் அடுத்தவர்களுக்கு செய்த குற்றம் குறைகள் அதிகமாக இருக்கும்.
அநியாயங்கள், பாவங்கள் இருக்கும்.
அவர்களுடைய குற்றம் குறைகளை இவர்களுக்கு சுமத்தாட்டி இவர் பாவியாக ஆகி இவர் நரகத்தில் தள்ளப்படுவார் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்.
குறைகளை தட்டி
அதைத்தான் குர்ஆன் சொல்லுது, குல் ஹல் நுனப்பியுக்கும் பில் அக்ஸரீன அமாலா.
சொல்லுது.
அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கிறான், நபியே உலகத்தில் நஷ்டவாளிகள் யார் என்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
கேட்கிறான், நபியே, சொல்லட்டுமா?
உலகத்துல பெரும் பெரும் அமல்கள் செய்து உலகத்துல நஷ்டவாளிகள் யார் என்று சொல்லட்டுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? அல்லதீன ضل சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. உலகத்துல பல முயற்சி செய்வாங்க, பல ரீதியில முயற்சி செய்வாங்க. முயற்சியை செய்து செய்து அமல்கள் எல்லாம் செய்து அவர்கள் நினைப்பார்கள், நாங்கெல்லாம் நல்ல அமல்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பார் நினைப்பார்கள். ஆனா இவர்கள் தான் உலகத்தை நஷ்டவாளிகளாக இருப்பார்கள் என்பார் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். ரமலானுடைய முதலாவது நாள் அடைஞ்சிருக்கிறோம். நாங்க எங்களுடைய நாவுகளை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய பார்வையை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய காதுகளை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். அமல்கள்ல அல்லாஹ்விடத்துல கேட்கணும், யா அல்லாஹ் என் அமலை கபூல் செய்துக்க, என்னுடைய அமலை ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ். ஒவ்வொரு நோன்பு கழியக்கூடிய சமயத்தை அல்லாஹ்விடத்துல நாங்க பயந்து பயந்து துஆ கேட்கணும், யா அல்லாஹ் இந்த நோன்பை உன்னிடத்தை கபூலியத்துடைய நோன்பா ஆக்கிடு, நீ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நோன்பாக ஆக்கிடு, இந்த நோன்பால உன்னுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய நோன்பாக ஆக்கிடு, இந்த நோன்பு எனக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய நோன்பாக ஆக்கிடு, இந்த நோன்பு நரக விடுதலையை பெற்றுத் தரக்கூடிய நோன்பாக ஆக்கிடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து செய்து ஒவ்வொரு நோன்புகளை கழிக்க அன்பான சகோதரர்களே, அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய காலம், இரவுடைய நேரம், பகலுடைய நேரம், அமல்களுக்கு அதிகமான நேரங்களை நான் கொடுக்கணும். அமல்களை கூடுதலான நேரங்களை கொடுக்கணும். குர்ஆனுக்கு கூடுதலான நேரங்களை கொடுக்கணும். குர்ஆனுடைய மாதம் அதிகமான நேரங்கள் குர்ஆனுக்கு கொடுங்க, அதிகமான நேரங்கள் குர்ஆனுக்கு கொடுப்போம். ரமலானுடைய காலம் எங்களுடைய தொழில் துறைவுகளும் எங்களுடைய ஏனைய ஊதியங்களும் மிக குறைவான காலம், எங்களுடைய வேலை பளுக்கள் குறைக்கக்கூடிய காலம். எனவே இந்த காலத்துல நாங்க நேரங்களை கூடுதலாக குர்ஆனுக்கு கொடுக்கணும், ஜிக்ர்களை கூடுதலாக கழிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானுடைய காலம் நான்கு விடயங்களை அதிகமாக்கி கொள்ளுங்க என்று சொன்னாங்க. அந்த நான்கு விடயங்களை அதிகமாக செய்தது லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இந்த நான்கு விடயத்தையும் அதிகமாக செய்தது, குர்ஆன் அதிகமாக ஓதுறது. எங்களுடைய வீட்டில் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார்கள், நாம் எல்லோருமே உட்கார்ந்து நாங்க குர்ஆன் எடுத்து ஓதுறது. பள்ளி வாசலுக்கு வருகிறோமா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து குர்ஆனை ஓதிட்டு போறது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஜிக்ர்களை செய்யறது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துஆவுல ஈடுபடுறது. ரமலானுடைய மாதம் துஆவுடைய மாதம்.
ரமலானுடைய மாதம் துஆவுடைய மாதம்.
மாதம்
எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும்.
துஆ செய்ய வேண்டும்.
நோன்பாளியுடைய துஆ நோன்பு திறக்கும் வரைக்கும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
எனவே நாம் நோன்பாளிகள் அந்த துஆவுல அதிகமான நேரம் துஆவை கேட்டுக்கொள்றது, இஸ்திக்பார்களை கேட்டுக்கொள்றது.
நோன்பாளிகள் துஆவை கேட்டுக்கொள்றது, கேட்டுக்கொள்றது.
இது ஷஹ்ருல் மக்ஃபிரா, பாவம் மன்னிக்கப்படக்கூடிய மாதம்.
பாவம் மன்னிக்கப்படக்கூடிய மாதம்.
எனவே அதிகமான நேரம் இஸ்திக்பார்கள் ஈடுபடுறது.
ஈடுபடுறது.
அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த காலத்துல எம்முடைய பிள்ளைகளை நாங்க நோன்புக்காக வேண்டி பழக்கணும்.
பெரியார்களே, சில வேண்டி பழக்கம்.
சஹாபாக்கள் சின்ன பிள்ளைகளையும் நோன்பு பிடிக்க பழக்குவாங்க, அவர்களை இந்த அமல்களுக்கு பழக்கிடுவாங்க.
பிள்ளைகளையும் பிடிக்க பழக்குவாங்க, அமல்களுக்கு பழக்கிடுவாங்க.
அதனால இந்த காலம் பிள்ளைகளை நாங்க நோன்புகள்ல விடயத்துல நாங்க அவர்களை உற்சாகமூட்டி நாங்க என்ன செய்யறது, அவர்களுக்கும் நாங்க கிஃப்ட்ல கொடுத்து இந்த நோன்புகளை பிடிக்கக்கூடிய விடயத்துல நாங்க உற்சாகம் ஊட்டிக் கொள்றது.
காலம் அவர்கள் செய்யறது, அவர்களுக்கு நாங்கள் கிஃப்ட்களை கொடுத்து நோன்புகளை பிடிக்கக்கூடிய விடயத்தில் உற்சாகம் ஊட்டிக்கொள்றது.
அன்பான சகோதர பெரியார்களே, குர்ஆனுடைய மாதம், குர்ஆனுக்கு கூடுதலான நேரங்களை கொடுக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்யறது.
பெரியார்களே, மாதம் செய்கிறது.
இந்த நேரங்கள்ல நாங்க மிகப்பெரிய ஒரு கவலையான விடயம், இந்த ரமலானுடைய காலம் எம்முடைய இஸ்லாமிய பிரதேசம், முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய பிரதேசம்.
நேரங்கள்ல விடயம் காலம் பிரதேசம் வாழக்கூடிய பிரதேசம்.
ஆனா மிகப்பெரிய ஒரு கவலையான விடயம் என்ன தெரியுமா?
கவலையான விடயம் தெரியுமா?
இந்த ரமலானுடைய காலத்துல கூட பகிரங்கமான முறையில சில ஹோட்டல்கள் திறந்திருக்கிறது.
கூட திறந்திருக்கு,
சில ஹோட்டல்களை திறந்து வைக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஒவ்வொரு ரமலான்லையும் சொல்லப்படுது.
சொல்லப்படுது.
ஆனா இன்னும் திருந்துறமாய் தெரியாது. அன்பான சகோதரே, பகிரங்கமான முறையில ஹோட்டல்கள் திறக்கப்படுது.
தெரியாது அன்பான திறக்கப்படுது.
தயவு செய்து நாங்க ஒவ்வொருத்தருக்கு பொறுப்புதாரிகள்.
பொறுப்புதாரிகள்
பள்ளிவாச நிர்வாகத்தாலையும் சொல்லி பார்த்தோம், கேட்கிறாங்கல்ல.
கேட்கிறாங்கல்ல,
ஹோட்டல்களை திறந்து வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதுல வேற முன்னால அவர்களுடைய அந்த ஸ்வீப் டிக்கெட்டுகள் வைக்க விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அவர்களுடைய அந்த இருக்குது.
இந்த ரமலானுடைய காலம் கூட இந்த பாவத்துக்கு நாங்க துணை போயிடக்கூடாது.
இந்த பாவத்துக்கு நாங்கள் துணை போயிடக்கூடாது.
நாங்க அந்த பாவத்தை நாங்க தட்டி கேட்கணும்.
நாங்கள் அந்த பாவத்தை நாங்கள் தட்டி கேட்கணும்.
இந்த பிரதேசத்துல ஊருக்குள்ளால இன்னும் மெயின்கள்ல ஹோட்டல்களை திறந்து வைத்திருக்கிறாங்க.
இந்த பிரதேசத்துல உள்ளால இருக்கிறாங்க.
இது மிகப்பெரிய ஒரு பாவம் என்று உணர்த்தணும்.
பாவம் உணர்த்தணும்.
இந்த ரமலானுடைய காலம் நோயாளிகள் இருக்கிறார்கள், நோன்பு நோக்க முடியாதவர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள், இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு நீங்க திறக்கணுமா?
அவர்களுக்கு கேட்கணுமா?
நீங்க மறைத்து நீங்க திறங்க, நீங்க பகிரங்கமான முறையில திறக்க கூடாது.
நீங்க கூடாது.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
வேண்டும்.
நாம் எங்களால ஒருத்தர் நோன்பாளி நோன்பை திறந்துட்டார் என்று சொன்னா, ஒரு சின்ன பிள்ளை தான் ஆசை வந்து தான் பிடித்த நோன்பை திறந்துட்டு என்று சொன்னா அவ்வளவு பாவத்தை நாங்க தான் அள்ளணும்.
நாம் நோன்பாளி சொன்னா இல்லதான் ஆசை வந்து சொன்னா அல்ல.
அதனால பேக்கரி நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல்கள் நடத்தக்கூடியவர்கள் இந்த ரமலானுடைய காலத்துல நாங்க அதனை மறைத்து நாங்க செய்ய வேண்டும்.
கூடியவர்கள், கூடியவர்கள் செய்ய வேண்டும்.
அதே போல அன்பான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய காலம் எங்களுடைய அரசாங்கமே ஸ்கூலை மூடி இருக்குது.
சகோதரர்களே, காலம் மூடி இருக்குது.
அரசாங்கமே ஸ்கூல்களை மூடி இருக்கிறது. முன்னால் வாழ்ந்தவர்கள் நல்லவர்கள் சீதேவிகள் போராடி இந்த ரமலானுடைய காலம் எங்களுக்கு விடுமுறை வேண்டும் என்பதாக எங்களுடைய பாடசாலைகளை விடுமுறை எடுத்து தந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சில ஆசிரியர்கள் சில அதிபர்மார்கள் செய்யக்கூடிய வேலைகள் எங்கே அந்த சுதந்திரம் பறிபட்டு போயிடுமோ என்ற கவலையாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. ஏனென்றா ரமலானுடைய காலம், ரமலான் வருவதற்கு முன்னதாகவே ஸ்கூல் பாடசாலைகள் எல்லாம் விடுமுறை கொடுக்கப்படுது. ஆனா சில அதிபர்கள் சில ஆசிரியர்மார்கள் பாடசாலைக்குள்ளாலே கிளாஸ் நடத்துறாங்க. அந்த பாடசாலையிலே ஸ்கூல்களிலே கிளாஸ் நடத்தப்படுகிறது. அது இல்லாம இன்னும் பிரத்யேகமான வகுப்புகள் சொல்லி இன்றைக்கு முழு நேரமும் இன்றைக்கு பாடசாலை இல்லாம பிரத்யேகமான வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார். பிள்ளைகளை நாங்க பார்க்கிறோம், சுப தொழுகை கூட இல்லாம கிளாஸுக்கு போறாங்க. எத்தனை மணிக்கு சுப தொழ போறாங்க? லுகர் தொழுகை இல்லாம கிளாஸ்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். ரெண்டு மணிக்கு கிளாஸ் கலையுது. இன்னும் சில வகுப்புகளை நாங்க சென்ற வருடம் பார்த்தோம், மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் அந்த டியூட்டர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. யாருக்காக வேண்டி அன்பான சகோதரர்களே, எதற்காக வேண்டி செய்கிறோம்? ரமலானுடைய காலம் அமல் செய்யக்கூடிய காலம். இந்த அமல் செய்யக்கூடிய காலத்திலேயாவது எங்களுடைய பிள்ளைகளை அமலுக்கு பழக்கணும். நாங்க எங்களுடைய மாணவர்களை அமலுக்கு பழக்கணும். இன்னைக்கு நாங்க போத வஸ்து இன்னைக்கு பிள்ளைகள் பாவத்தில் ஈடுபடுறாங்க என்று சொல்லி நாங்க கவலைப்படுறோம். எங்க அந்த பிள்ளைகளை அமலுக்கு ஊக்குவித்தது? இன்னைக்கு பாடசாலையிலே தொழுகைக்கு நேரம் கிடையாது. இன்னைக்கு முஸ்லிம் பாடசாலைகள் இன்று பள்ளி வாசல்கள் பள்ளி பாடசாலைக்குள்ளால் இருக்கிறது. அந்த பள்ளியில் கூட இன்னைக்கு தொழுவதற்கு அனுமதி கிடையாது. இதுதான் இன்றைக்கு எங்களுடைய முஸ்லிம் பாடசாலைகளுடைய நிலைமையாக இருக்குது. அதனால இந்த ரமலானுடைய காலம் இப்படியாப்பட்ட விடயங்களுக்கு பெற்றோர்கள் துணை போகக்கூடாது. ஏன் அரசாங்கத்தினால் போடப்பட்டிருக்கக்கூடிய சிலபஸ் இது நடத்தி முடிக்க முடியாத சிலபஸா போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆசிரியர்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எங்களுக்கு நீங்க தந்திருக்கக்கூடிய சிலபஸில் போதாது, இந்த வருட காலத்துக்குள்ளால் முடிக்க முடியாது என்பதாக நாங்க போராட்டம் செய்யணும். ஏன் எங்களால் தாங்க முடியாத ஒரு சிலபஸ் போடப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளுக்கு நடத்த முடியாத சிலபஸ் போடப்பட்டிருக்கிறது, கால அவகாசம் போதாது என்பா சொல்ல வேண்டும். அன்பான சகோதர பெரியார்களே, எனவே ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாரான். எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கத்ரு நிஅமா பாத ஜவால், அரபியில சொல்வார்கள், ஒரு நிஅமத்துடைய பெருமதி அது இல்லாமல் போனாத்தான் விளங்கு என்பா சொல்வாங்க. இன்னைக்கு சில அந்நிய ஊர்கள் இருக்கிறது, இன்னைக்கு அந்நிய மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த பிரதேசங்கள் இருக்கிறது. அந்த பிரதேசங்களிலே அந்த பாடசாலையிலே எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கற்கக்கூடிய பாடசாலை இருக்கிறது. எங்களுடைய முஸ்லிம் பிள்ளைகள் காலையில சகர் செஞ்சு போட்டு சுபவுக்கு பின்னால பாடசாலைக்கு போகிறாங்க. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
இன்னைக்கு அல்லாஹ் எங்களுக்கு அந்த நியாமத்தை தந்திருக்கிறான். ரமலானுடைய காலம் முழுக்க விடுமுறை, நீங்க அமல் செய்யட்டும் என்று அல்லாஹ் எங்கட முஸ்லிம் பாடசாலைகளுக்கு அல்லாஹ் விடுமுறை எடுத்து தந்திருக்கிறான். இந்த விடுமுறை இல்லாம செய்யக்கூடாது. பணத்துக்காக வேண்டி, சொற்ப லாபத்துக்காக வேண்டி இந்த நியாமத்தை பறிக்கக்கூடிய அமல்களை விடுவ நாங்கள் ஈடுபடக்கூடாது. அன்பான சகோதரர்களே, எங்களை சில பேரண்ட்ஸ் விமர்சிக்க முடியும், எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்கு உதவி செய்யறாங்க இல்லை என்று சொல்லி சில பேரண்ட்ஸ்களை விமர்சிக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விமர்சிக்க முடியும். ஆனா யதார்த்தத்தை விளங்கணும். இந்த நியாமத்து இல்லாமல் போனால் தான் எங்களுக்கு விளங்கும். அன்பான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய காலம் எப்படி விடுமுறையான காலம் என்பது விளங்கும். இந்த விடுமுறை எடுத்துட்டாங்கன்னு சொன்னா இதுல அப்போதுதான் எங்களுக்கு தலையில கையை வைப்போம். இது எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டம் என்று உணர்வோம். அதனால ரமலானுடைய காலம் இது அமல்களுடைய மாதம், குர்ஆனுடைய மாதம். இதுல நாங்க பிள்ளைகளுக்கு துஆ செய்யக்கூடிய மாதம், பிள்ளைகள் அமலுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய மாதம். எந்தெந்த பிள்ளைகள் இன்று மோசமான நடத்தை உள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, கவலையை உள்ள பிள்ளைகள், கவலையை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய மாதம். யா அல்லாஹ், இந்த பிள்ளை சீதேவி ஆக்கிறேன் என்று சொல்லி துஆ செய்யக்கூடிய மாதம். இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை நல்லதாக்கிறேன் என்று துஆ செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தை நாங்க கைவிட்டக் கூடாது. எனவே முதலாவது நோன்புல இருக்கிறோம். நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த ரமலானுடைய காலத்தை எவ்வாறு கழிக்கிறது என்ற ஒரு திட்டமிட்டு இந்த ரமலானுடைய காலத்தை கழிப்போம். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் ஏனைய நோன்புகளையும் சரியான முறையில நோற்று இந்த ரமலானின் மூலமாக எந்த ரஹ்மத்தையும் எந்த மக்ஃபிரத்தையும் எந்த நரக விடுதலையும் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அவைகளை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக ஆக்குவானாக. யா அல்லாஹ், ரமலானுடைய முதலாவது நாளிலே இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், முதலாவது நோன்பை நோட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நசீபாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பரிபூர்ணமான முறையிலே அனைத்து நோன்புகளை நோக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் நசீபாக ஆக்குவாயாக. அமல்கள் செய்யக்கூடிய விடயத்தில் ஆசை ஆர்வத்தை தருவாயாக. குர்ஆன்களை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அதிகமாக இஸ்திக்பார் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்திலே அதிகமான நேரங்கள் துஆ கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்க அனைவருக்கும் நசீபாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அமலுடைய மாதம் யா அல்லாஹ், அமலுடைய சீசன் யா அல்லாஹ், அதிகமாக நேரங்கள் அமல்களை கழிவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்கள் வீணாகி போவதை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகள் உனக்கு பொருத்தமான செயற்பாடுகள் ஆக்குவாயாக. எங்களுடைய பார்வைகளை பாதுகாப்பாயாக. எங்களுடைய கேள்விகளை பாதுகாப்பாயாக. எங்களுடைய உள்ளத்துடைய சிந்தனைகளை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சிறார்களையும் யா அல்லாஹ் நல்லவர்களாக ஆக்குவாயாக.
அவர்களும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக்குவாயாக. இந்த ரமலானுடைய காலத்திலே அல்லாஹ் யா அல்லாஹ் எந்தெந்த பாடசாலைகளிலே பிரத்யேக வகுப்புகள் அமைக்கப்படுகிறது யா அல்லாஹ், அந்த பாடசாலை ஆசிரியர்கள் அதிபர்மார்களுக்கு என்னுடைய வழிகாட்டல்களை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு என்று தரப்பட்டிருக்கக்கூடிய நியாமத்தை யா அல்லாஹ் பறிபோவதை விட்டு நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய முன்னோர்கள் யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலத்திலே அமல் செய்வதற்காக வேண்டி விடுமுறைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த விடுமுறையை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடிய மாணவர்களை உருவாக்கிறீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், மாணவர்களுடைய நிலைமைகள் இன்று யா அல்லாஹ் நல்ல நிலைமைகளை உருவாக்கிறீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் சீதேவிகளாக ஆக்கிறீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிரத்யேக வகுப்புகள் வைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு யா அல்லாஹ் நல்ல வழிகாட்டலை கொடுத்திரியா அல்லாஹ், நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்திறியா அல்லாஹ். நாயனே யா ரப்பி யா அல்லாஹ், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் யா அல்லாஹ், அதிகமான நேரங்கள் குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளையும் சீதேவிகளாக ஆக்கிறியா அல்லாஹ். இந்த ரமலானுடைய காலத்திலே யார் யாரெல்லாம் வஃபாத்தானார்களோ யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்திலிருந்து யார் யாரெல்லாம் மண்ணறையை நோக்கி சென்றிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்கள் அனைவரும் நீ பொருந்து கொண்டிரு யா அல்லாஹ். அவர் அனைவருடைய கபரையும் யா அல்லாஹ் பிரகாசமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய கபர்களை யா அல்லாஹ் சொர்க்கத்திலே பூஞ்சோலை ஆக்கிறியா அல்லாஹ். நரகத்துடைய படுகொலையை விட்டு நீ பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்கள் அனைவரும் நீ பொருந்து கொண்டிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை கபூலியத்துடைய நோன்பாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்விலே கடைசி ரமலானோ தெரியாது யா அல்லாஹ். இந்த நோன்புகள் ஒவ்வொன்றையும் யா அல்லாஹ் பிரயோஜனப்படுத்துவதற்கு நீ தௌஃபீக் செய்யு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழ்க்கையினுடைய கடைசி கட்டமோ தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு அமல்களையும் சிறப்பாக ஆக்கி தந்துடு யா அல்லாஹ். மரணத்தை சுமந்து கொண்டு வாழ்றோம் யா அல்லாஹ். எப்ப மரணம் வரும் என்பது எமக்கு தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் வாழக்கூடிய கட்டத்திலே யா அல்லாஹ் நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிப்பதற்கு நீ தௌஃபீக் செஞ்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் கபூல் செய்துக்க யா அல்லாஹ். எம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். எம்முடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். எமக்கு கற்றுத்தந்த ஆசான்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். பூரா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். எங்கள் துஆக்கள் அனைத்தையும் அங்கீகரித்து அருள்புரிந்து யா அல்லாஹ். ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى اللهم وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.